சந்த் நாம்தேவின் வாழ்க்கை வரலாறு, போதனைகள் மற்றும் பக்தி சூத்திரம். நாம்தேவின் பிறப்பு. ஒரு பெயரில் என்ன இருக்கிறது, முக்கியமானது செயல்தான் என்று அடிக்கடி கூறப்படுவது உண்மைதான். ஒருவரின் பெயர் ஒரு பொருட்டல்ல, அவர் தனது செயல்களால் அடையாளம் காணப்படுகிறார். ஆனால் இந்த உலகில் சில சிறந்த ஆளுமைகள் இருந்தனர், அவர்களின் பெயரே அவர்களின் செயல்களுக்கு ஒத்ததாக மாறியது. உதாரணமாக, மீரா என்ற பெயரைக் கேட்டவுடன், மனம் கிருஷ்ண பக்தியால் நிரப்பப்படுகிறது. துளசிதாஸ் என்ற பெயரைக் கேட்டவுடன், முழு உலகமும் ராமமயம் நிரப்பப்படுகிறது. கபீர் என்ற பெயருடன், நிர்குண பக்தியின் காணப்படாது விழித்தெழுகிறது. மேலும் நாம்தேவ் என்ற பெயரைக் கேட்டதும், மனம் விட்டல் விட்டல் என்று சொல்லி நடனமாடத் தொடங்குகிறது. இயற்கை குழந்தை நாம்தேவ் என்ற பெயரில் ஒரு தெய்வீக சமிக்ஞையை வழங்கியது போல் உள்ளது. சந்த் நாம்தேவ் தனது குழந்தை பருவத்திலிருந்தே இந்த சமிக்ஞையை நடைமுறைப்படுத்தி, உலகிற்கு ஒரு சிறந்த உதாரணத்தை வழங்கினார். நாம்தேவ் வெறும் பெயராக இருந்தார், ஆனால் நாம்தேவ் மகாராஜ் அந்த பெயரை தனது வாழ்க்கை குணத்தின் மூலம் தெய்வீகமாக்கினார். நாம்தேவ் வெறும் பெயராக மட்டுமல்லாமல், பக்தியின் ஒரு சித்தாந்தமாகவும் மாறினார். இது சகுணத்தில் தொடங்கி நிர்குணத்தின் பாதையில் சென்று இறுதி உண்மையை, அதாவது முக்தியை அடையும் இலக்கை அடைகிறது. எனவே வாருங்கள், தனது சொந்த பெயர்களைப் போன்ற எண்ணற்ற பெயர்களை கடவுள்களாக மாற்றிய இந்த பெரிய சந்த் நாம்தேவின் பிறப்பு கதையை படிப்போம். குழந்தை நாம்தேவ் பிறப்பு கதை. மகாராஷ்டிராவில் உள்ள நர்சி பாமனி என்ற கிராமத்தில் ஆயிரத்து இருநூற்று எழுபதாம் ஆண்டு சந்த் நாம்தேவ் பிறந்தார். இதுவரை சந்த் நாம்தேவின் வாழ்க்கை குறித்து பல புத்தகங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. அதில் அவரது பிறந்த தேதி வித்தியாசமாக கொடுக்கப்பட்டுள்ளது. வாசகர்கள் அவற்றில் சிக்கிக் கொள்ளாமல் உண்மையான அறிவில் மட்டுமே கவனம் செலுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அவரது பெற்றோரின் பெயர்கள் தமா ஷேட் மற்றும் கோனாபாயி. அவரது தந்தை தொழிலில் ஒரு தையல்காரர், அவர் துணிகளை தயாரித்து விற்பனை செய்து வந்தார்.
அவரது குடும்பத்தைச் சேர்ந்த அனைவரும் மற்றும் மூதாதையர்களும் விட்டலின் சிறந்த பக்தர்கள். அவர்கள் தொடர்ந்து பண்டரிபூருக்குச் செல்வார்கள். தாமாஷேட் விட்டலின் சிறந்த பக்தர், அவர் பண்டரிபூருக்கு பயணத்தை தவிர்க்கவே இல்லை. தனது வேலையைச் செய்யும்போது, விட்டல். விட்டல் என்ற பெயர் அவரது உதடுகளில் எப்போதும் ஒலித்துக் கொண்டிருந்தது. விட்டலுக்கு நைவேத்தியம் செய்யாமல் அவர் உணவு உண்ணவில்லை. அவரது மனைவி கோனாபாயும் பக்தியிலும் வேலையிலும் அவரைப் பின்தொடர்ந்தார். அவர்கள் இருவருக்கும் ஆவுபாயி நாவுபாயி என்ற மகள் இருந்தாள். ஒரு ஆண் குழந்தை பிறக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அதற்காக விட்டலிடம் முழு மனதுடன் பிரார்த்தனை செய்தார்கள். ஆனால் அவர்களின் ஆசை விரைவில் நிறைவேறவில்லை. தங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவதில் பலமுறை தோல்வியடைந்தாலும். விட்டலுக்கான அவர்களின் பக்தி சிறிதும் குறையவில்லை. விட்டலின் பெயரை உச்சரிப்பதில் அவர்கள் மிகவும் மூழ்கி. கடவுள் அவர்களின் பிரார்த்தனைகளைக் கேட்க வேண்டும் என்று தோன்றியது. இறுதியாக அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அவர் தனது பிரார்த்தனைகளில், ஹே தேவா, உங்கள் சிறந்த பக்தராக மாறும் ஒரு மகனைப் பெற எங்களுக்கு ஆசீர்வதிக்கப்படுமாக, என்று கூறுவார். இந்த பிரார்த்தனையின் விளைவாக, சந்த் நாம்தேவ் போன்ற பக்தி நிறைந்த ஒரு தெய்வீக ஆன்மா அவரது வீட்டில் ஒரு குழந்தையின் வடிவத்தில் பிறந்தது. ஏனெனில் அவர் விட்டல் என்ற பெயரை உச்சரிப்பதன் விளைவாக பிறந்தார். இதன் விளைவாக, அவருக்கு நாமதேவ் என்று பெயரிடப்பட்டது. அன்று மகாராஷ்டிராவின் பூமியில் பக்தியின் சூரியன் உதித்தது போல் இருந்தது. தாமாஷேதட் மற்றும் கோனாபாயி தம்பதியினரை ஒரு சாக்காக எடுத்துக்கொண்டார். தாமாஷேட் மகிழ்ச்சியின் மழையை அனுபவிக்கத் தொடங்கினார். கிராம மக்கள் அனைவரும் அவரது மகிழ்ச்சியில் இணைந்தனர். சந்த் நாம்தேவின் வீட்டில் பணிப்பெண்ணாகவும். அவரது சீடராகவும் சிறந்த பக்தராகவும் இருந்த சந்த் ஜனாபாய். அவரது பிறந்த நிகழ்வைப் பற்றி தனது அபாங் ஒன்றில் இவ்வாறு எழுதியுள்ளார். கோனாய் பகவான் விட்டலிடம் ஒரு மகனுக்காக பிரார்த்தனை செய்தார். அவளுடைய தூய நோக்கத்தைக் கண்ட கடவுள், அவளுக்கு நாம்தேவ் போன்ற ஒரு மகனைக் கொடுத்தார். தாமாஜி அவரைப் பெற்று மகிழ்ச்சியடைந்தார். பணிப்பெண் ஜனாபாய் குழந்தையின் ஆரத்தியைச் செய்தார். இந்த மகா சந்தின் பிறப்புக் கதையில் மறைந்திருக்கும் அர்த்தத்தை இப்போது புரிந்துகொள்வோம். நாம ஸ்மரணம் முக்கியத்துவமும் விளைவும்.
அன்றாட வாழ்க்கையில் காரணமின்றி எதுவும் நடக்காது. எல்லாவற்றிற்கும் பின்னால் ஏதோ ஒரு அர்த்தம், ஏதோ ஒரு தெய்வீக திட்டம், ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது. நாம ஸ்மரணம் பக்தியின் பாதையின் மகிமை நாம்தேவின் பெயரிலும் மறைந்திருந்தது. குழந்தை நாம்தேவ் வளர்ந்ததும் தனது குணத்தால் தனது பெயரை அர்த்தமுள்ளதாக மாற்றினார். நமது முன்னோர்கள் துறவிகள் இன்றைய கலியுகத்தில் கடவுளின் பெயரைச் சொன்னாலும் மனிதனின் ஆன்மீக முன்னேற்றம் சாத்தியமாகும் என்று கூறியிருந்தனர். இதுவே கடவுளை அடைவதற்கான எளிதான, எளிமையான மற்றும் மிகவும் சக்திவாய்ந்த வழிமுறையாக இருக்கும். ஆனால் இது ஏன் சொல்லப்பட்டது என்பதற்கான காரணத்தை புரிந்துகொள்வோம். கடவுளை அடைய மந்திரம் மற்றும் தியானம் போன்ற கடினமான விதிகளும் சடங்குகளும் இருந்த ஒரு காலமாக இருந்தது. மக்கள் உண்மையை அடைய பெரும் தவம் செய்வார்கள். அவர்கள் தங்கள் வீடுகளையும் குடும்பங்களையும் விட்டுவிட்டு காடுகளுக்கும் மலைகளுக்கும் சென்று. தங்கள் குருவுடன் ஆசிரமங்களில் உலகத்திலிருந்து விலகி, அறிவைப் பெறுவார்கள். அந்தக் காலத்தில் சாதாரண வீட்டுக்காரர்களும் அரசாங்க அமைப்பும் உண்மையான தேடுபவர்களுக்கும் அவர்களால் விட்டுச் செல்லப்படும் குடும்பங்களுக்கும் உணவளிக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொள்வதை தங்கள் கடமையாகக் கருதினர் என்ற ஒரு பாரம்பரியம் இருந்தது. அவர்களுக்கு அந்த சேவைப் பாதையே முக்திக்கான வழிமுறையாகும். இதன் காரணமாக உண்மையான தேடுபவர்கள் எந்த கவலையும் இல்லாமல் தங்கள் தவத்தில் மூழ்கியிருந்தனர். ஆனால் கலியுகத்தில் காலம் மாறிவிட்டது. குடிமக்களும் மன்னர்களும் தங்கள் மதத்தை மறந்து சுயநலவாதிகளாக மாறினர். அத்தகைய சூழ்நிலையில் உண்மையான தேடுபவர்கள் மற்றும் அவர்களது குடும்பங்கள் முன் வாழ்வாதாரம் பற்றிய கேள்வி எழுந்தது. இப்போது தனது சொந்த மற்றும் தனது குடும்பத்தின் வாழ்வாதாரத்தை பற்றி கவலைப்படுபவர். கடவுளை அடைய விரும்பினாலும் எப்படி சாதனை செய்வார்? அதனால்தான் காலத்தின் தேவையையும் கட்டாயத்தையும் மனதில் கொண்டு. தன்னை உணர்ந்த ஞானிகள் மனிதர்களுக்கு ஆன்மீகப் பாதையை எளிதாக்கி. கடவுளின் நாமத்தை நினைவில் கொள்ளும் வழியை காட்டினர். எந்த ஒரு கடவுளின் வடிவத்தின் மீதும் நம்பிக்கையும் பக்தியும் கொண்ட ஒருவர். அந்த வடிவத்தின் நாமத்தை நினைவில் கொள்வதன் மூலம் முக்தியை அடைய முடியும். இது கடவுளுடன் இணைவதற்கும் அவரை அடைவதற்கும் எளிதான வழியாக மாறியது. இது ஒரு சாதாரண உலக மனிதர் கூட தனது அன்றாட நடவடிக்கைகளுடன் செய்ய முடியும். சந்த் துளசிதாஸ், மீரா, சைதன்ய மகாபிரபு போன்ற சிறந்த பக்தர்கள் இந்த நாம தியானப் பாதையின் மூலம் முக்தியை அடைந்தனர். நாமம் எவ்வாறு செயல்படுகிறது. இப்போது கேள்வி என்னவென்றால் இந்த நாமம் எவ்வாறு செயல்படுகிறது.
நாமம் என்பது அந்த உயர்ந்த உணர்வின் வீடு, அதாவது கடவுள், அதை பிடித்துக் கொள்வதன் மூலம் நீங்கள் அவருடன் நேரடியாக இணைக்கப்படுவீர்கள். நாமம் அந்த மூலத்தை, சுயத்தை, அடையாளம் காண்கிறோம். இந்த அடையாளம், இந்த இணைப்பு ஒரு நபரை விடுதலைப் பாதையில் அழைத்துச் செல்கிறது. கடவுளின் பெயரை நினைவில் கொள்வதன் மூலம் அவருடன் இணைவதன் மூலம். நீங்கள் சோகமான எண்ணங்களை விலக்கி வைத்து. அவருடைய குணங்கள் மற்றும் பக்தியில் கவனம் செலுத்த கற்றுக்கொள்கிறீர்கள். இந்த நேர்மறை உங்களை உள்ளிருந்து காலி செய்கிறது. இது தெய்வீக அருளைப் பெற உங்களுக்குள் இடத்தை உருவாக்குகிறது. பின்னர் மீதமுள்ள வேலைகள் அருளால் செய்யப்படுகின்றன. நீங்கள் ஒரு சாட்சியாக இருந்து எல்லாவற்றையும் பார்க்க வேண்டும். நாம்தேவின் பெற்றோரும் விட்டலின் பெயரை நினைவில் கொள்வதன் மூலம் அந்த உயர்ந்த உணர்வோடு இணைந்திருந்தனர். மேலும் அவர்களுக்கு அருளப்பட்ட அருளுக்கு சாட்சிகளாக மாறினர். நாம்தேவ் மகாராஜ் வார்கரி பிரிவின் முக்கிய போதகராகக் கருதப்படுகிறார். அவரது தனித்துவமான பணியின் காரணமாக விட்டல் என்ற நாமம் பிரபலமானது. சந்த் நாம்தேவின் நாமம் மற்றும் வேலை ஒரே திசையில் இருந்தன. இல்லையெனில் உலகில் பலரின் பெயர்கள் மிகவும் அர்த்தமுள்ளதாக இருக்கின்றன. ஆனால் நாம்தேவ் போன்ற சந்த்களின் பெயர் இன்னும் கோடிக்கணக்கான மக்களின். லட்சக்கணக்கான பக்தர்களின் இதயங்களில் எழுதப்பட்டுள்ளது.